அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நீங்க பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா பஞ்சபட்சியோட எந்திரம். உங்களுக்கு நாங்க வீடியோல பிக்சர்ஸ் கொடுத்துருக்கோம், நீங்க அதை பார்த்துக்கோங்க. அதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு செம்பு தகட்டுல வந்து பாத்தீங்கன்னா அந்த பிக்சரை வந்து ஒரு இங்க் இல்லாத ஒரு பேனால வரைஞ்சிட்டு அந்த எந்திரத்தை வந்து பாத்தீங்கன்னா பன்னீர்ல கழுவிட்டு ஒரு எலுமிச்சை பழத்தை ரெண்டா கட் பண்ணி அதுல குங்குமத்தை தடவி அந்த எலுமிச்சை பழத்தோட சாரை வந்து பாத்தீங்கன்னா அந்த எந்திரத்து மேல பூசி விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த எந்திரத்தை பால்ல கழுவிட்டு எந்திர சாப நிவர்த்தி மந்திரம் சொல்லிட்டு நீங்க வந்து பாத்தீங்கன்னா பூஜையை ஆரம்பிக்கலாம். பூஜைக்கான மந்திரம் வந்து பாத்தீங்கன்னா ஓம் நம சிவாயா இல்லாட்டி ஓம் சிவாய நம, இல்ல ரெண்டுல ஏதாச்சும் ஒரு பஞ்சாரச மந்திரத்தை நீங்க பயன்படுத்திக்கலாம். ஒரு நாளைக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா 1008 தடவை சொல்லணும். அது மாதிரி 48 நாள் சொல்லணும். இந்த பூஜைக்கு உங்களுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஆரத்தி காட்டுறதுக்கு உங்களுக்கு வந்து கற்பூரம், அப்புறம் உங்களுக்கு ஊதுபத்தி, முதல் நாளும் கடைசி நாள் மட்டும் உங்களுக்கு வந்து பல வகைகள் வைக்கணும். ஏதாவது ஒரு 3 வகையான பல வகைகள் வச்சுக்கோங்க. சின்னதா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு படையல் மாதிரி ஒரு சக்கரை பொங்கல் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அப்புறம் வில்வ இலை, இது வந்து பாத்தீங்கன்னா தினமும் நீங்க போடுற மாதிரி உங்களுக்கு இருக்கும். இதை வச்சுட்டு நீங்க வந்து பாத்தீங்கன்னா டெய்லி பூஜை பண்ணிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா 48 நாள் உங்களுக்கு சித்தி ஆகும். உங்களுக்கு சித்தி ஆயிருச்சு அப்படின்னு நீங்க எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு கேட்டீங்கன்னா, நீங்க பூஜை பண்ணும்போதே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்க பச்சையோட டைமிங்ல பாக்குறப்ப ஓரளவுக்கு உங்களுக்கு ஒர்க் ஆகுற மாதிரி உங்களுக்கு இருக்கும். நீங்க இதை வச்சு இந்த எந்திரம் வந்து உங்களுக்கு சித்தி ஆயிருச்சு நீங்க தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு வந்து 100%, அதாவது நீங்க பஞ்சபட்சி பண்றீங்க, எந்த ஒரு சந்தேகமும் இல்லாம உங்களுக்கு 100% சக்சஸ் ஆகும்னு கேட்டீங்கன்னா, நீங்க உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பஞ்சபட்சியோட மூலிகையை உங்களுக்கு வந்து காப்பு கட்டி நீங்க எடுத்துருக்கணும். இந்த எந்திரம் எப்பயுமே நீங்க வந்து பாத்தீங்கன்னா பூஜை பண்ணிட்டு பிறத்த பஞ்சபட்சி டைமிங்கை நீங்க பாக்குற மாதிரி உங்களுக்கு இருக்கணும். மூணாவது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கோட அந்த ragasiyam, அதாவது தாந்திரிகம் என்னன்னு கேட்டீங்கன்னா உங்க பச்சையோட இறங்கு, இந்த மூணுமே வச்சு நீங்க பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பா வெற்றி உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். இதன் மூலியமே உங்களோட பச்சை வந்து பாத்தீங்கன்னா நீங்க உங்களுக்கு செய்யக்கூடிய வேலைகள் உங்களுக்கு எல்லாமே சக்சஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்ல இருக்கிறீங்க அப்படின்னா எந்த டைம்ல ஷேர் வாங்கலாம், எந்த டைம்ல வாங்கக்கூடாது அப்படிங்கிற எல்லாத்தையுமே நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்க பஞ்சபட்சியோட கால்குலேட் பண்ணி நீங்க பண்ணீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமா வெற்றி கிடைக்கும். இதுல பஞ்சபட்சியில வந்து பாத்தீங்கன்னா மாந்திரிகத்தை வந்து நாங்க உங்களுக்கு சொல்ல கிடையாது. யாரும் இதை வந்து தப்பான வழிக்கு பயன்படுத்த வேண்டாம். ஏன்னு கேட்டீங்கன்னா பஞ்சபட்சி ஒருத்தனுக்கு முழுசா தெரிஞ்சுன்னா அவன் மாந்திரிகத்தை பயன்படுத்தினானா அதுல அவனுக்கு நிச்சயம் வெற்றி தான் கிடைக்கும். அவன் கெட்டதுக்கு பயன்படுத்தினாலும் அவனுக்கு வெற்றி கிடைக்கும். அதனால அந்த மாந்திரிகம் மட்டும் மறைச்சிருக்கோம். மற்றபடி எல்லாமே உங்களுக்கு பஞ்சபட்சியில கொடுத்துட்டோம். நீங்க இதை வச்சு உங்க வாழ்க்கையில உங்களுக்கு தேவையானதை அடையிறதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்துட்டு உங்க வாழ்க்கை செல்ல செழிப்பா அமைகிறதுக்கு நீங்க இதை பயன்படுத்திக்கோங்க. மிக்க நன்றி.